நூத்தி அம்பத்தேழாம் பாண்டு சந்தமிழ் மோக வெறி காந்தி அவ அநிலவி சமய விரோத

రుగర ద காஞ நஷ <com selection of> பாடல் எண் இருபத்தி இரண்டு சாந்தமில் மோக எரி திருவெங்கட திருப்புகள் சாந்தம் இல் மோக எரி காந்தி அவா அனில மூண்டு அவியாத சமய விரோத சாந்தம் மன அமைதி இல்லாத காமம் என்னும் நெருப்பின் ஒளியையும் அவா ஆசை என்னும் அனிலம் காற்றையும் மூண்டு மும்மரமாய் தோன்றி பின்பு அடங்காத சமய போராட்ட பகை சம்பந்தமான சாங்கலி வாரிதியை நீந்த உணாது உலகதாம் துணை ஆவரென மடவார் மேல் சாகும் கலை அழிந்து போகின்ற கடலையும் நீந்த முடியாமல் கடக்க முடியாமல் உலகத்து மக்களே துணையாவர் என கருதி மாதர்கள் மீது மயக்கம் கொண்டு ஏந்திள வார்முழறி சாந்தனி மார்பினோடு தோய்ந்து உருகா அறிவு தடுமாறி அந்த மாதர்களுடைய மார்பின் மீது படிந்து உருகி அறிவு தடுமாறி ஏங்கிட ஆறுயிரி வாங்கிய காலன்வசம் யான் தனி போய்விடுவது இயல்போதான் நான் திகைக்க என் அரிய உயிரை வாங்க வரும் காலன் கையில் பட்டு நான் தனியே துணையின்றி செல்வது இயல்போதான் நீதியோதான் தகுதியோதான் காந்தளின் ஆன கர மான் காணமயில் காந்த விசாக சரவண வேளை காந்தல் மலர் போன்ற திருக்கரங்களை உடையவளும் மான் பெற்ற காட்டு அணையவளுமான வள்ளியின் மணவாளனே விசாகனி சரவணனி செவ்வேளி காந்தகு தேவர் பதி ஆண்டவனே சுருதி ஆண்டகையே இபமின் மணவாளா அழகிய தேவர் தலைநகரை அமராவதியை ஆண்டவனே வேதப்பொருளாம் நம்பியே இபம் யானை போற்றி வளர்த்த மின் போன்ற தேவசேனியின் மணவாளனே வேந்த குமார குக சேந்த மயூர வடவேங்கடமாமலையில் உறைவோனே வேந்தனே குமரனே குகனே ஷேந்தனே மயிலனே வட வடவேங்கட மாமலையில் உரைபவனே வேண்டியபோது அடியர் வேண்டிய போகமது வேண்டவெராத உதவு பெருமாளே வேண்டும் பொழுதெல்லாம் அடியார்கள் தங்களுக்கு வேண்டியுள்ள போகத்தை சுகத்தை முன்னிடம் விண்ணப்பித்து வேண்ட சற்றேனும் எருப்பு காட்டாமல் வேண்டிய அந்த போகத்தை அவர்களுக்கு தந்து உதவும் பெருமாளே என் அரிய உயிரை வாங்க வரும் காலன் கையில் பட்டு நான் தனியே செல்வது இயல்போதான் Saravana